வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் வந்ததுனால இப்போ என்னோடய நம்பரும் சரி, இப்போ இன்னொன்று டிஸ்பிளேல இருக்க நம்பரும் சரி, இப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பா கிட்ட தான் இருக்கும். ஸோ வந்து மார்னிங் வந்து நீங்கள் 7 to 9, அடுத்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 6 to 9 அதுக்குள்ளே நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் கால் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒர்க் டைமில் வந்து எல்லா ஃபோன் காலையும் அட்டன் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்னிங் டைம், ஈவினிங் டைம் மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் கால் பண்ண வேணாம். இந்த ஏப்ரல் மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 5 கலப்பையும் 9 கலப்பையும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் வந்து கொஞ்சம் பல்காகவே ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து ஒரு 7 பீஸு 8 பீஸ் அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டாக் ஹோல்ட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்டாக இந்த 1 வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 9 கலப்பை, அடுத்து வந்து பார் கலப்பை, பாத்தி கலப்பை, இது எல்லாமே வந்து நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 5 கலப்பை வந்து 2 கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து கேஜுவல் வந்து 2 எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்புறம் பரம்பலகை இது எல்லாமே வந்து போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் சேல் ஆகிருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் வந்து நம்ம நிறையாவே ஹோல்டு பண்ணியிருக்கோம். எல்லா மாடல்லையுமே பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் வந்து ஒரு 2 கலப்பை 3 கலப்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து 5 6 கலப்பை வரைக்கும் எல்லாமே ஹோல்டு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க பெரிய வண்டிக்காக இருந்தாலும் சரி, இல்லை மினி tractor க்காக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட தாராளமாக நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நியர்பையாக இருக்கீங்கன்னா டாடா ஏசியில் அனுப்பிடுவோம். இல்லை வந்து ஒரு 300 400 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிவிடுவோம் பார்சல் சர்வீஸில். video பார்க்குறவங்க இப்போ தான் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சேனலில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கலப்பை எப்படி வந்து நம்ம சூஸ் பண்ணணும், எப்படி வாங்கணும், ஒரு குவாலிட்டி வந்து எப்படி செக் பண்ணலாம். இப்போ நம்ம ஊருங்களில் நம்மளே வாங்கிக்கலாம், இவங்கள்ட்ட வாங்க வேண்டியது இல்லைன்னு நினச்சிங்கனாலும் அப்படி கூட நீங்கள் வாங்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குவாலிட்டி செக் பண்ணி வாங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக video போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க தவறாமல் எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.